ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க மாமரம். வீட்டுக்கு பின்னாடி மாமரம் இருக்குது. மழை டைம் கூட விழலை, மழை காற்றுல விழலை. நீ திடீர்னு விழுந்துருக்கு. மழை இல்லை, காற்றுல எதுவும் இல்லை, வெயிட் தாங்காமல் விழுந்திருக்கு. அவ்வளோ காய் இருந்துச்சு.
நல்லா காயெல்லாம் பொறுக்கிங்க வச்சுருக்குது.
எல்லாம் பொறுக்கிட்டோம், பொறுக்கி வச்சிருக்கோம்.
என் பொண்ணு அங்கே வச்சுருக்கா.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அது மரம் மாமரத்தில் பாருங்க, தேனி இருக்கு, தேனி இருக்கு.
மரத்தா கூட
அந்த ஒயிட்டு விழுந்திருக்கு பஸ் சின்ன கீழே விழுந்தா தேன் இருக்குமா? அதில் தேனி இருக்கு பாருங்க.
செக் பண்ணி பார்க்கணும்.
பயமா கிட்ட போகிறதுக்கு பயமா இருக்கு. உங்களுக்கு எவ்வளோ காய் இருக்கு பாருங்க. காய் இன்னும் நிறைய இருக்கு சின்னப்பா, இன்னும் வரும். எவ்வளோ காய் வரும், அவ்வளோ காய் இருக்கு. இப்போ நான்
ம்.
எடுக்கிறியா? எடு. ம், இது வரைக்கும் இந்த மாமரத்தில் ஏறி கஷ்டப்பட்டு பேசிருக்கேன். நீ கஷ்டப்படாம இவ்வளோ காய் பறிக்கிற. கஷ்டப்படாம காய் கொடுப்போம், நீ கஷ்டப்படாம கை ஃபுல்லாக காய் வருது.
அப்போ இப்போ தான் விழுந்துருக்கு சந்தைக்கு.
இப்போ வந்துருக்குல்ல, ஒரு சத்தம் கேட்க பொம்மை இப்போ வந்துருக்குமோ?
ம் ம்.
ஆ மம்மி, வெளியில போயிட்டு வந்தோம். வந்தோடனே பார்த்தா சவுண்டு கேட்டுச்சு. சண்டே எல்லாம் யாருமே ஃப்ளாட்ல இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். வந்து பார்த்தா மாங்கிளையே போட்டு விழுந்து கிடக்குது. பெரிய கிளை, சின்னதெல்லாம் பாருங்க, பெருசாக வந்து கிடக்கு. நல்லா காற்று மழையில கூட விழவே இல்லை. இப்போ பாரு விழுந்துருக்கு. நிறைய மாங்காய் மாங்காய் பாருங்க, எவ்வளோ மாங்காய் பாருங்க, பறிச்சிருக்கோம் பாருங்க.
அதுவும் இல்லாம தேனி கூட இதுல இருக்கு. தேனி கூட இதுல இருக்கு.
தேனி தான் இருக்கு. இது தேனி இருக்கு பாருங்க.
இதோ ஒன்று இருக்கு பாரு சந்தையில், தொங்கலாக இருக்கு பாரு.
ம்,
இதை பார்த்தீங்களா? எங்கள் அப்பா வந்தோடனே எல்லாத்தையும் சாப்பிட்டாரு. நல்லா இருக்கு போல. பழுத்த மாங்காய் எடுத்து ஒன்று வீட்டில் வச்சுருக்கோம். இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து சாப்பிட்டுன்னு இருக்காரு வந்தோடனே. ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் இதை ஃபஸ்ட்டு பார்த்தேன். பார்த்தா இது விழுந்துருந்துச்சு. அதான் எங்கள் அப்பா அம்மா கூட்டு வந்து பார்த்தா இவ்வளோ மாங்காய்.
ஆஃப் பண்ணிச்சு. இப்படியே ஒன்றும் இல்லையா?